Hi friends, welcome to Vidya Soban Vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, கல்யாணம். என்னடா மச்சான் இப்படி மாறிட்ட அப்படின்னு நண்பன் கிருஷ்ணனை பார்த்து கேட்குறான். கல்யாணம் மட்டும் பண்ணி பாருடா, அப்புறம் தெரியும்னு கிருஷ்ணனோட மாற்றத்தை இந்த கதையில் கேட்டு தெரிஞ்சுக்கலாமா? கல்யாணம். கிருஷ்ணன் எப்போதும் சிரித்து கொண்டே இருப்பான். நாகேசை போல ஒல்லியான வெடவெட தேகம். நிற்கும்போது கூட ஏதாவது சாய்மானம் அவனுக்கு தேவைப்படும். துருதுருவென்று எதையாவது செய்து கொண்டிருப்பான். கையையும் காலையும் வச்சுக்கிட்டு சும்மாவே இருக்க மாட்டியாடா என்று அவனை கேட்போம். இரவு 12 மணிக்கு முன்னதாக அவன் வீட்டுக்கு சென்றதாக சரித்திரமே இல்லை. தினமும் beer, beach, figure, park, cinema என்று அலுவலக நேரம் தவிர்த்தும் எந்நேரமும் பிஸியாகவே இருப்பான். பெயருக்கு ஏற்றாற் போலவே கிருஷ்ணலீலாதான் தினமும். முருங்கை மரத்துக்கு சேலை சுற்றினால் கூட சைட்டடிக்கும் தெய்வீக குணம் அவனுக்கு வாய்த்திருந்தது. சித்தாளுவிலிருந்து சிலுக்கு வரை அவன் ஜொல்லு விடாத ஃபிகர்களே இல்லை. சில நேரங்களில் பொறாமையாக இருக்கும், இவனுக்கு மட்டும் எப்படி ஃபிகரெல்லாம் மாட்டுது என்று. ஒரு ஃபிகரை பார்த்துவிட்டால் ஏதேதோ மேஜிக்கெல்லாம் செய்து எப்படியாவது அவளிடம் பேசிவிடுவான். அவளை ஒரு முறையாவது சிரிக்க வைத்து விடுவான். கிளியோபட்ராவாய் இருந்தாலும் என்னை பார்த்து குறைந்தபட்சம் ஒரு ஸ்மைலாவது அடிப்பாடா என்று பீற்றிக் கொள்வான். இத்தனைக்கும் பையனின் பர்சனாலிட்டி ரொம்ப சுமார். மாநிறமாக இருப்பான். மூக்கு கொஞ்சம் நீளம், சுமாரான உயரம், வெடவெட உடலுக்கு சற்றும் பொருந்தாமல் லூசாக ட்ரெஸ் செய்வான். ஆளும் கொஞ்சம் லூசுதான் என்பது வேறு விஷயம். எப்போதும் அவன் காதல் லீலைகளிலேயே எங்களிடம் பேசிக் கொண்டிருப்பான். 6ஆம் கிளாஸ் படிக்கும்போதே கிருஷ்ணன் காதலித்தானாம். 10ஆம் கிளாஸ் படிக்கும்போது அவன் கிளாஸ் கல்யாணமாகாத டீச்சரை சைக்கிளில் கூப்பிட்டு கொண்டு சென்றதிலிருந்து கிண்டி பார்க்கில் அவனை விட மூத்த ஃபிகரை ப்ரப்போஸ் செய்தது வரை கதை கதையாக சொல்லுவான். அவன் சொல்லும் கதைகள் உண்மைதான் என்று அவனுக்கு வரும் டெலிஃபோன் பேச்சுக்கள் வாயிலாக அறிந்திருந்தோம். அவனுக்கு வரும் டெலிஃபோன் அழைப்புகள் எல்லாமே ஒரே ரகம்தான். கிருஷ்ணன் இருக்காரா என்று தேனை குழைந்து கேட்பார்கள். ஒவ்வொரு நாளும் ஒரு குரல். ஒரு நாள் கல்லூரி மாணவி பேசினாள் என்றால் மறுநாள் எக்ஸ்போர்ட் ஃபிகர், எக்ஸ்போர்ட் கம்பெனியில் பணிபுரியும் ஃபிகர் பேசுவாள். வெரைட்டி வெரைட்டியாக girlfriends வைத்திருந்தான் கிருஷ்ணன். ஐயோ சொக்கா சொக்கா, எங்களுக்கெல்லாம் ஒன்று கூட அப்பா அமையல. ஒரு விஷயத்தில் கிருஷ்ணன் உத்தமன். ஏகப்பட்ட பெண்களுடன் நட்பு காதல் என்றிருந்தாலும் எல்லாமே வெஜிடேரியன் அளவிலேயே இருந்தது. அதிகபட்சமாக சில பெண்களிடம் லிப் டு லிப் கிஸ் மட்டும் வாங்கியிருக்கிறானாம். அவனே சொன்னான். நம்பித்தான் தொலைக்க வேண்டும். மச்சானுக்கு ட்ரௌசர் கிழிந்தது கல்பனா விவகாரத்தில் மட்டும்தான். எல்டாம் சாலையில் எங்கள் அலுவலகம் அப்போது. ஒரு நாள் எதேச்சையாக மாடியில் நின்று ஸ்டைலாக தம்மடித்து கொண்டிருந்த கிருஷ்ணன் தடதடவென்று இறங்கி ஓடினான். மீண்டும் தபதபவென்று மேலே ஏறி வந்தான். லைட்டாக பவுடர் போட்டு தலை சீவி மீண்டும் ஓடினான். அடுத்த வாரம் முழுக்க ரன் ரோலா ரன் மாதிரி கிருஷ்ணன் ஓடிக்கொண்டே இருந்தான். அப்புறம் சில மாதங்கள் கழித்து அவன் ஓட்டம் நின்றது. பிறகு ஒரு நாள் வேலு மிலிட்ரி ஒயின் ஷாப்பில் தான் கண்களில் நீர் பணிக்க அந்த ரகசியத்தை உடைத்தான். கல்பனா என்ற ஃபிகரை கண்டவுடனேயே காதல் வசப்பட்டு எவ்வளவோ திருவிளையாடல்களை நிகழ்த்தியும் அவள் புறக்கணித்து விட்டாளாம். முதன் முறையாக ஒரு பெண்ணால் புறக்கணிக்கப்பட்ட வேதனை அவன் வார்த்தைகளில் தெரிந்தது. கலாச்சாரம் உருண்டு தொலைந்தது. அந்த அலுவலகம் எதிர்பாராத வகையில் இழுத்து மூடப்பட்டதால் திசைக்கு ஒன்றாக பறந்தோம். கிருஷ்ணனையும் அவனது ஃபிகர்களையும் பீரடித்துவிட்டு அவன் செய்த அலம்பல்களையும் கொஞ்சம் கொஞ்சமாக மறந்து ஒரு கட்டத்தில் முழுக்க கிருஷ்ணனையே மறந்துவிட்டேன். 2 ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு நாள் நான் வேலை பார்க்கும் துணிக்கடைக்கு கிருஷ்ணன் வந்தான். புதியதாக பைக் வாங்கியிருக்கிறான். முன்பெல்லாம் டிவிஎஸ் சாம்ப் இல்லை என்றால் ஒரு ஓட்டை சில்வர் பிளஸில் வருவான். பீர் புண்ணியத்தால் கொஞ்சமாக சதை போட்டிருந்தது. ஒட்டி போயிருந்த அவன் கன்னம் கொஞ்சம் பூசினார் போல தெரிந்தது. எனக்கு கல்யாணம்டா மச்சா மகிழ்ச்சியோடு சொன்னான். ரொம்ப சந்தோஷம் கிருஷ்ணன். லவ் மேரேஜா? ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் சைன் பண்ணணுமா? இல்லேடா, அரேஞ்ச் மேரேஜ் தான். ஆச்சரியமாக இருந்தது. கடைசியாக அவன் லவ்விக் கொண்டிருந்த விஜியையும் கழட்டி விட்டு விட்டான் போலிருக்கிறது. விஜிக்கு என்னடா ஆச்சு? அவளுக்கு கல்யாணமாயி ஒரு குழந்தை இருக்குடா. பரஸ்பர விசாரிப்புகள், புதிய வேலை, பழைய நினைவுகள் பற்றிய பேச்சுகள் முடிந்ததும் பத்திரிகையை கையில் திணித்து விடை பெற்றான். அவன் கல்யாணத்துக்கு போக முடியவில்லை. தொலைபேசியில் மட்டும் வாழ்த்து தெரிவித்தேன். சில மாதங்களுக்கு முன்பு சைதாப்பேட்டை சிக்னலில் கிருஷ்ணனை பார்த்தேன். ரொம்ப அடக்க ஒடுக்கமாக பைக்கில் உட்கார்ந்திருந்தான். பில்லியனில் கொஞ்சம் ஒல்லியாக இருந்தது. அவன் மனைவியாக இருக்கும். முகமெங்கும் மஞ்சள் பூசியிருந்தாள். கிருஷ்ணனின் மனைவியை பார்த்ததுமே புரிந்தது, வெள்ளிக்கிழமை தோறும் கோவிலுக்கு போகக்கூடிய பெண் ராமநாராயணன் படங்களில் வருவது போல அம்மன் பக்தை என்று. கிருஷ்ணனுக்கு கை காட்டினேன். பார்த்து வெறுமனே ஒரு வெற்று சிரிப்பு சிரித்து நல்லா இருக்கியாடா என்று கேட்டான். அதற்குள் சிக்னல் விழுந்துவிட அவனுடன் பேசும் வாய்ப்பு கிடைக்கவில்லை. கிருஷ்ணனின் மனைவி என் குறித்து ஏதோ கேட்டிருக்க வேண்டும். என்னை லேசாக திரும்பி பார்த்து சிநேகமாக சிரித்துவிட்டு ஏதோ சொல்லிக்கொண்டே வண்டி ஓட்டி கொண்டு சென்றான். சென்ற வாரம் கிருஷ்ணனை தீநகரில் பார்த்தேன். நல்லா இருக்கியாடா, அவசரமா கிளம்பணும் என்றான். ஏண்டா பேசக்கூட நேரமில்லையா உனக்கு? நீ வேற, டைம் இப்பவே 9 ஆகுது. 10 மணிக்கு மேலே போனா ராட்சசி வீட்டை ரெண்டாக்கிடுவா. இருமாப்புல ஒரு பீராவது அடிச்சுக்கிட்டு போலாம். பீரா மச்சான் சொன்னா நம்ப மாட்டேன். இப்பவெல்லாம் தம்மு கூட மாசத்துக்கு 1 தான் அடிக்கிறேன். நிஜமாவா? அப்புறம் விஜி அணுவெல்லாம் எப்படிடா இருக்காங்க? அவங்களையெல்லாம் நினைக்கிறதே இல்லடா. எந்த பொண்ணையும் இப்போவெல்லாம் தலை நிமிர்ந்து கூட பார்க்கறதில்ல. அடப்பாவி, இவ்வளவு சீக்கிரம் நல்லவனாயிட்டியே, எப்படிடா? ஒரு கல்யாணத்தை பண்ணிப்பாரு, புரியும். அவசரமாக கையில் ஏதோ பையை எடுத்துக்கொண்டு ஓடினான். பொண்டாட்டிக்கு புடவை வாங்கியிருப்பான் போலிருக்கிறது. இவனுக்கு தேவைதான், மனதுக்குள் சிரித்து கொண்டேன்.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த பெரியவங்கெல்லாம் சொல்லுவாங்க, பையன் இப்படி தான் ஊதாரித்தனமாக சுற்றுவான், ஒரு கல்யாணம் பண்ணி வை எல்லாம் சரியாயிடும்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த கதையில் அது நிஜமாயிடுச்சுல. அவன் கல்யாணத்துக்கு முன்னாடி எப்படி வேணால் இருந்திருக்கலாம், ஆனால் கல்யாணத்துக்கு அப்புறம் பொண்டாட்டிக்கு பயந்தோ சரி, இல்லை அவளோட அன்பாலேயோ சரி, எப்படியோ கட்டுப்பட்டு வீட்டுக்கு ஓடுறானா இல்லையா? கிருஷ்ணன் சொல்கிற மாதிரி கல்யாணத்தை பண்ணி பாருடா அப்புறம் புரியும் அப்படின்னு இந்த கால பசங்களோட மைண்ட் வாய்ஸும் நமக்கு கேட்டுக்கிட்டே தான் இருக்குது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.